உடம்புல வர்ற சாமிய எப்போதும் பேச வைப்பது எப்படி? திருவிழா நடக்கும்போது, கல்லறை விழா நடக்கும்போது, சாமி அழைக்கும் போது சாமி வருதுங்க, அருள்வாக்கு சொல்லுதுங்க. ஆனா மற்ற நேரங்கள்ல சாமி பேச மாட்டுது, அருள்வாக்கு சொல்ல மாட்டுது, சாமியை உணர முடியல, அழைச்சாலும் சாமி வரல அப்படின்னு இருப்பாங்கல்ல. அந்த அன்பர்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, ஒரு உடம்புல சாமி வருது, அறியாம தெரியாம புரியாம எதை விரும்பாம இருக்கிற உன்னதமான தேகத்துல சாமி வருது. என்ன எப்படி இருக்கணும்? சாமி வந்தா நம்ம எப்படி இருக்கணும்? நமக்கு எப்படி கட்டுப்பாட்டோட இருக்கணும்? நம்ம சாமி வந்தா சாமிக்கு எதாவது பிடிக்கும், நம்ம எந்த சத்தியமான வழியில நடக்கணுமா, எப்படி என்ன எதுவுமே தெரியாத ஒரு ஒரு சாதாரண ஒரு மனுஷனுக்கு சாமி வருது. ஆனா ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம யாருக்கும் தீங்கு இழைக்க கூடாது, நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யணும், சத்தியமான வழியில காலத்துக்கு நடக்கணுங்கிற அந்த ஒரு எண்ணம் கொண்ட ஒருத்தருக்கு சாமி வருதுங்க. அப்ப அவரு அந்த வந்த சாமிய எப்போதும் பேசணும், எப்போதும் பேச வைக்கணும். சாமியை அழைச்சகனம் வரணும், சாமியை நினைச்சகனம் நாவுல நிக்கணும், கேட்டு வர்ற மக்களுக்கு அருள்வாக்கு சொல்லணும். எப்படி அது எப்படி பண்றது, எப்படி சாத்தியம், எப்படி அந்த தெய்வத்தை பேச வைக்கிறது அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவோம் அன்பர்களுக்கு. குலதெய்வத்தை உயிரா, குலதெய்வம் நமக்காக அல்ல, குலதெய்வம் நம்மை சுற்றி, நம்மையும் நம்மை சுற்றி இருப்பவர்களை காக்கிறதுக்கு அப்படின்னு ஆசை பேராசை இல்லாம இருக்கிற சாமியாடி ஒரு மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, உடல்ல வந்துருச்சு. ஆனா இன்னைக்கு வந்த சாமி நாளைக்கு வரல. சரி, ஒரு வாரம் கழிச்சு விரதம் பிடிக்கிறேன், அப்பையும் வரல. ஒரு மாசம் கழிச்சு விரதம் பிடிக்கிறேன், அப்பையும் வரல. அந்த சாமி அடுத்து ஒரு வருஷம் கழிச்சு தான் வருது. அப்படின்னா இன்னைக்கு வந்த சாமியை நாளைக்கு வர வைக்கிறது எப்படி அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. எப்படி அப்படின்னா, திருவிழா காலங்கள்ல நம்ம மேல சாமி வர்றதோட நோக்கம் என்ன? ஏன் திருவிழா காலங்கள்ல மட்டும் நம்ம மேல சாமி வருது? எதை எதிர்பார்த்து வருது? என்ன காரணத்திற்காக வருது? சரி, சாமியை அழைக்கிறோம், பூசை கட்டுறோம், சாமியை இருக்கிற மக்களுக்கு நான் பரிபூரணமா வந்துட்டேனப்பா, உனக்கு நானு அருள்வாக்கு சொல்ல போறேன், இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்ல போறேன், அதே சமயம் இந்தந்த எல்லையில இருக்க உடன் தெய்வங்களுக்கு கட்ட உடைக்க போறேன்டா, தெய்வத்தை நல்லா ஊர் வைக்க நாடு வைக்க பேச வைக்க போறேன் அப்படிங்கிற அந்த சாமி வருது. பல நோக்கங்களை, பல எண்ணங்களை, பல எப்படி சொல்றது அப்படின்னா நடக்க வேண்டிய விஷயங்களை நடக்க வைக்கிறதுக்கு சாமி வருது. சரி, கோவில்ல வருது, எல்லையில வருது. அப்ப நான் மறுநாள் வீட்டுக்கு போய் அந்த சாமியை நான் அழைக்கும் போது அது மறுபடியும் என்கிட்ட வரணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, எனக்கு என் சாமி இந்த தேகத்தை எப்படி விரும்புதோ அதே மாதிரி என்னுடைய சாமி விரும்புற ஏதாவது ஒரு ஆயுதம், ஒரு ஆபரணம் இந்த மேனியில இருக்கணும். அப்ப இந்த மேனியில இருக்கிறது எதுக்கு சமம் அப்படின்னா, எந்த நேரமும் தெய்வத்தை ரத்தமும் சதையுமா உள்ளத்திலையும் அதே சமயம் உடல்லையும் நாம தாங்கி நிக்கிறதுக்கு சமம். அப்படி என்னங்க ஆயுதம்? அதுக்காக என் சாமி அருவாவை தூக்கி ஆடும், வல்லைய கம்பை தூக்கி ஆடும், ஆனப்பந்தத்தை தூக்கி ஆடும், வேல்கம்பு மணிக்கம்பை தூக்கி ஆடும், நான் அதெல்லாம் சாட்டையை தூக்கி ஆடும், நான் அதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க முடியுமாங்க அப்படின்னு அறிவார்ந்த பெருமக்கள் கேட்கலாம். அது அல்ல. எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சாமியாடி இருக்காரு அப்படின்னா, ஒரு எல்லையில ஒரு சாமி இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல பேசுற தெய்வம், அதாவது அருள்வாக்கு சொல்ற சாமியாடிகளுக்கு தான் அந்த தெய்வம் அந்த தேகத்துல தங்கணும். நாளும் அந்த சாமியாடிய சந்திக்க வர்ற மக்களுக்கு நல்லது செய்யணும். அப்ப அது போன்ற சாமியாடிகளுக்கு மட்டும்தான் இது, மற்ற தெய்வங்களுக்கு அல்ல. சரிங்க, பேசுற தெய்வம் ஒரு தெய்வம் இருக்கு அப்படின்னா அதனுடைய ஆபரணம் என்ன அப்படின்னா, ஒரு சுடலமானன் எடுத்துக்கிறோமே, ஒரு முத்தையாவை எடுத்துக்கிருவோம், சின்னன் எடுத்துக்கிருவோம், பெரிய கருப்பன் எடுத்துக்கிருவோம், ஐயா லாட சன்னாசி எடுத்துக்கிருவோம், அக்னி வீரபத்திரன் எடுத்துக்கிருவோம், இது மாதிரி முனீஸ்வரன் எடுத்துக்கிருவோம், மதுரை வீரன் எடுத்துக்கிருவோம். இது மாதிரி எண்ணற்ற தெய்வங்கள் இருக்கு அப்படின்னா அந்தந்த தெய்வங்களுக்கு அந்தந்த ஏதாவது ஒரு சில ஆபரணங்கள் இருக்கு. என்ன, காதுல ஓடுற கடுக்கனா இருக்கலாம், கையில ஓடுற கையில ஓடுற காப்பா இருக்கலாம், கால்ல ஓடுற தண்டையா இருக்கலாம், கையில கற்ற கயரா இருக்கலாம், கழுத்துல போடுற கயரா இருக்கலாம், இடுப்புல கற்ற கயரா இருக்கலாம், மாராட்டு சங்கிலி மார்புல போற ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு நூல், ஏதாவது ஒரு கயரா கூட இருக்கலாம். அப்ப அது போன்ற ஒரு ஆபரணங்களை நாம அந்த சாமிக்காக இந்த உடல்ல நாம தாங்கணும். புரியுற மாதிரி சொல்றேனே. இது போன்ற சாமியாடி பெருமக்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த தெய்வம் விரும்பி ஏற்பதை அவர்களுடைய உடவில் உடலில் அனுதினமும் அணியணும். காப்பா அணியணும், கடுக்கனா அணியணும், காலில் போடுற தண்டையா அணியணும், மார்புல போடுற நூலா அணியணும், கழுத்துல போடுற மாலையா அணி. ஏன், எதுக்கு? அந்த தெய்வம் இந்த உடலோட அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் இந்த உடல்ல ஒட்டி நம்ம கூடயே இருக்கணுங்கிறதுக்காக. சரி, அப்படி நாம அப்படி இருக்கிற அந்த அந்த ஆபரணத்தை போட்டு நம்மளுடைய இஷ்டத்துக்கு நாம சரியா இருக்கலாமா? தெய்வத்தை நாம சுமந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கணும்ல. ஏப்பா எப்பயும் இந்த உடம்பும் இந்த உள்ளமும் சுத்தமா இருந்தா தாண்டா உன் மேல நான் வருவேங்கிற சாமியை நாம சுமந்துக்கிட்டு அதனுடைய ஆபரணம் போட்டுக்கிட்டு ஆபரணத்தை போட்டுக்கிட்டு சுத்தபத்தம் இல்லாம நாம இருந்தோம் அப்படின்னா நமக்கு நம்மளை முடக்கம், அதே சமயம் அந்த தெய்வத்தோட மேன்மையையும் குறைக்கும். அப்ப ஒரு தெய்வத்தோட ஆபரணத்தை போடுறோம் அப்படின்னா நாம எந்த அளவு அந்த சாமிக்கு உண்மையாக சுத்தபத்தமாக இந்த உடல்ல இந்த உள்ளத்துல அந்த தெய்வத்தை நாம நினைச்சு நிக்கிறோம் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல முதன்மையானது. நாம நினைவுல வச்சுக்கிறோம். சரிங்க, பெண்களாக இருந்தா தெய்வத்துக்கு அந்த தெய்வத்துக்கு ஏற்ப ஏதாவது ஒரு வளைவி, ஏதாவது ஒரு மூக்குத்தி, ஏதாவது ஒரு தோடு, கழுத்துல ஏதாவது ஒரு சின்ன ஒரு சிவப்பு கயிறு, ஒரு கருப்பு கயிறு, அது போன்ற ஏதாவது ஒரு சில விஷயங்களை நாம அணியணும். கையில ஒரு மஞ்ச கயிறு அணியணும். இல்லைங்க, குடும்பத்துல இருக்கிறவங்க அவங்களுக்கு திருமணமான அந்த திருமண வாழ்க்கையில அது வந்து அந்த இடத்துல ஒரு அசுத்தமான அந்த ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும்போது அப்ப அது தெய்வத்துக்கு ஆகாதுல அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சில பேர் அன்பர்கள் கேட்கலாம். ஒரே ஒரு விஷயம்தான் இந்த இடத்துல எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வமா நம்ம சாமியும் நம்ம மக்களோட சந்தோஷங்களையும் அவங்களுடைய மகிழ்ச்சியையும் தெய்வமும் அது அதுக்கு நமக்கு ஒரு சில இடம் கொடுக்கும். ஆனா நாம நடந்த உடனே அந்த குற்ற உணர்ச்சி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆபரணங்களை கலட்டி வைத்து உடலையும் தேகத்தையும் சுத்தம் செய்த பின்பு மீண்டும் அணியலாம். இல்ல அப்படின்னா தெய்வம் உத்தரவு கொடுத்துருச்சு அப்படின்னா அதை நாம சுத்தமா நாம வச்சுக்கிட்டாலே போதுமானது. சரி, இது ஒண்ணு. அடுத்து என்ன, சாமிய என் என் உடம்புல எப்பயும் பேச வைக்கணும், என் நேரமும் பேச வைக்கணும், என் வீட்டுக்கு சனங்க தேடி வரணும், என் மேல வர்ற சாமிக்கு என் சாமியை நினைச்சு நாலு பேருக்கு நல்லதை கேட்க அந்த சாமி வரணும் அப்படின்னா அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தெய்வத்தோட அந்த நினைவு நாம எப்படி அனுதினமும் ஒவ்வொரு நாளும் காலையில எழுறோம், குளிக்கிறோம், சாப்பிடுறோம், அன்றாட வேலைகளை கவனிக்கிறோமோ அதே மாதிரி அன்றாட வேலைகளுக்குள்ள ஒன்னா நாம வணங்குற சாமி இருக்கணும். எந்திரிச்ச உடனே சாமியை போய் நினைக்கணுமாப்பா, சாமியை கும்பிடணும்ப்பா, சாமியோட பேரை நாமத்தை அவருடைய பெயரை மந்திரமா நம்ம நாவுல உச்சரிக்கணும். அந்த தெய்வத்துக்கு ஏற்ப அந்த தெய்வங்கள் விரும்புற ஒரு சில செயல்களை நாம எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான செயலும் நமக்குள்ள இருக்கணும். சரி, இது ரெண்டாவது. இது இல்லாம இதெல்லாம் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, ஒவ்வொரு தெய்வ சக்தி பொருந்திய அந்த மனிதர்கள் இருக்காங்களா, அந்த தேகம் இருக்குல்ல, அந்த தேகத்தை எதிர்மறை சக்திகள் சாடாம நிக்கணும் அப்படின்னா அவங்க மேல வந்த சாமியை ஊக்கமா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நிறுத்தணும். அப்படி நிறுத் நிறுத்தணும் அப்படின்னா இது போன்ற எத்துணை தீய எண்ணங்கள் எதிர்மறை சக்திகள் எதுவாக இருந்தாலும் நம்ம மேல இருக்க சாமி நம்மளை காத்து நமக்கு ஒரு கவசமா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஒரு சில ஒரு சில இடங்கள்ல ஒரு சில எல்லைகள்ல நான் சாமி ஆண்டு வந்து எனக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் வருதுங்க, எனக்கு இது இது செஞ்சுட்டாங்க, தீவினை செய்வினை ஏவல் பில்லி சூனியம் செஞ்சுட்டாங்க, இது எல்லாம் இந்த இடத்துல உடைக்கப்படும், தடுக்கப்படும், சுக்குநூறாக நொறுக்கப்படும். ஏன்? அந்த சாமி நம்ம மேல வந்த சாமி நாளும் உடல்ல இருக்கு, தேகத்துல இருக்கு, உள்ளத்துல இருக்கு, நினைவுல இருக்கு. சரிங்க, இது இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, சத்தியமான வழியில நாம மேல வர்ற சாமிக்கு நாம என்ன அர்ப்பணிக்கிறோம்? வாரத்துல தெய்வத்தை நினைச்சு ஒரு நாளாவது அல்லது ஒரு நேரமாவது அல்லது இரண்டு நாள் மாசத்துல ஒரு நாளாவது அந்த ரெண்டு நாளாவது ஒரு மூணு நாளாவது நாலு நாளாவது அந்த தெய்வத்துக்காக அந்த நாளை அர்ப்பணிக்கணும். ஏன், எதுக்கு? இப்பதான் நம்ம மேல வர்ற சாமி நமக்குள்ள சம்மணங்கால் போட்டு உட்காரும். இப்ப அந்த காலத்து முன்னோர்கள் நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா கோண கொண்ட போட்டிருப்பாங்க, வாய் நிறைய வெத்தலை போட்டிருப்பாங்க, கை நிறைய காப்பு போட்டிருப்பாங்க, கழுத்து நிறைய மாலை போட்டிருப்பாங்க, காலில் தண்டை போட்டிருப்பாங்க, மூக்குத்தி போட்டிருப்பாங்க. காரணம் என்ன? அவர்கள் மேல வர்ற தெய்வத்தை அணுதினமும் அணு நொடியும் அவங்க தாங்கிறதுனாலதான் அவர்களுடைய வாழ்க்கை அந்த வாழ்வியல அப்படி மாறி இருக்கும். அதுக்காக அந்த காலத்தை நாம இப்ப இப்ப நாம இப்ப இதுல செயல்படுத்த முடியுமாங்க? அந்த காலம் வேற, இந்த காலம் வேற. இப்ப இந்த படித்தவர்களோட அறிவார்ந்த பெருமக்கள் மேல கூட சாமி வருது இல்லைங்க. அவர்களுக்கு தொழில் இருக்கும்ல, வெளியூருக்கு போகணும்ல. ஆனா அவர்களுக்கெல்லாம் அது சாத்தியப்படுமா அப்படின்னு கூட கேட்கலாம். வேற வழி இல்லைங்க, வேற வழி இல்லை. நாம தெய்வத்துக்கு நாம எந்த அளவு உண்மையா இருக்கோமோ அந்த அளவு அந்த தெய்வம் நம்மளை பார்க்கிற பார்வையை மாத்தி கொடுக்குங்க. என்னடா இப்படி இருக்காங்கிறத பேசி, அப்பா ஒரு மேல ஒரு சாமி வரும் போல, இவரு ஒரு ஒரு தெய்வ சக்தி பொருந்தியவர் போலன்னு நம்மளை உதாசீனப்படுத்தி சொற்களை கற்களா எறிகிறவங்க கூட பூக்களை எடுத்து நம்மளை புகழ்ந்து பார்ப்பாங்க. தெய்வம் நமக்கு மரியாதை கொடுப்பாங்க. சாமி பார்த்துக்கிறோம். நாம எந்த அளவு அந்த தெய்வத்துக்கு உண்மையா இருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல முதன்மையானது. சரிங்க, அடுத்து என்ன? ஒரு சில நாட்கள் தெய்வங்களுக்கு கடுமையான விரதம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த அளவு எப்படி சொல்றது, ஒரு தெய்வத்தை வணங்குறாங்க அப்படின்னா தெய்வம் உருவேற்றமாகும் அப்படிம்பாங்க. உரு போட போட பூசை கொடுக்க கொடுக்கத்தான், நித்திய பூசை கட்ட கட்டத்தான் அந்த தெய்வம் வளர்ச்சி வரும், சக்தி வரும்னு சொல்லுவாங்களா. அதே மாதிரி அனுதினமும் அனுதினமும் நாம தெய்வத்தை வழிபடுறத நிறுத்தக்கூடாது. அதே சமயம் அந்த மூன்று வீட்டு எங்கெல்லாம் சுத்தமில்லாத இடங்களில் அன்ன ஆகாரம் எடுக்க கூடாது. அதே சமயம் சரியான வழியில கட்டுப்பாடோட நல்ல மக்களுக்கு கூட நிக்கணும். யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நமக்கு என்ன பாதிப்பு வருது, நமக்கு என்ன லாபம் நஷ்டங்கிறத பார்க்காம உண்மையா இந்த விஷயம் அப்பா இதுக்கு நான் கூட நிப்பன பையன், என் மேல வர்ற சாமி நிக்கும்டா, நான் நிக்கலாட்டினாலும் நிக்கிற அந்த குணம் இருக்குல்ல, அது எப்ப இருக்கணும், காலத்துக்கு இருக்கணும். இது போல நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா நாம ஒரு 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 காலகட்டத்துக்கு அப்புறம் நம்ம சாமி நம்மளை கைப்பிடிச்சு கூட்டி போயிடும். எப்படி நமக்கு தேவையானத நமக்கு தேவையான தெய்வத்துக்கு தேவையானத, அந்த தெய்வ மக்க குலமக்களுக்கு தேவையானத, அந்த குலதெய்வ இருப்பிடங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நம்மளை வச்சு நமக்கு நம்ம எந்த ஒரு செயல் செய்யாமலே எல்லாத்தையும் வெற்றிகரமா நடைபெற வச்சிடும். அப்ப நம்ம மேல வந்த சாமி காலத்துக்கும் பேசும், ஒரு நொடி கூட நம்மளை விட்டு விலகாது. எந்த அளவு நாம நேர்மையா இருப்போம், சத்தியமா இருக்கோம், பழி பாவ செயலுக்கு உடன் போகாம உண்மையான வழியில உண்மையான மக்களுக்கு நிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தாங்க நம்ம சாமி நம்ம கிட்ட கட்டி அணைக்கிறதும் தொட்டு விலகிறதும் சொல்லி இந்த பதிவை சாமியாடி பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.